விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அதி அற்புதமா ஆரம்பிக்குது இந்த மாதம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இந்த மாதம் ஆட்சி நிலையில வலுவா இருக்கார். நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்க. இது முதல் விஷயம். அடுத்ததா எல்லா சுப கிரகங்களும் உங்களுடைய ராசியை பார்க்குது. உங்களுடைய ராசி மிகுந்த சுபத்துவமா ஆகுது. இவ்வளவுதான் சுபத்துவம் ஆக முடியும், இதுக்கு மேல சுபத்துவம் இல்லைங்கிற அளவுக்கு உங்களுடைய ராசி ஆகுது. குரு, சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாமே பார்க்குறாங்க உங்களுடைய ராசியை. அதனால இந்த மாதம் நீங்க பயங்கர ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஆளா இருப்பீங்க. ராசியை சுப கிரகங்கள் பார்த்துட்டாலே மனசுல மகிழ்ச்சி ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும், ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே ஏற்படும். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் இருக்கும் உங்களுக்கு. எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் ஏற்படும். எந்த வேலையை கொடுத்தாலும் முடிச்சு காட்டுற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். எந்த வேலையையும் உங்களால ஈஸியா முடிக்க முடியும். எழறப்பவே உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களுடைய ராசிய எல்லா கிரகங்களும் எல்லா சுப கிரகங்களும் பார்க்கறதுனால ஏற்படுது அதிக சுபத்துவம். உங்களுடைய 7ஆம் இடமும் சுபத்துவமா ஆகிறதுனால கணவன் மனைவி அமைப்பு, திருமண வாய்ப்புகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த மாதம். திருமண முயற்சிகள் தாராளமா நீங்க செய்யலாம். திருமணம் அமையும், வரன் அமையும், நல்ல வரன் அமையும், உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன் அமையும். ஏன்னா ராசியில 7ஆம் இடத்துல சுப கிரகங்கள் இருக்கும் பொழுது மனதுக்கு பிடித்த வரன் அமையும். பாவ கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்நிய நபர்களும், அதாவது உங்களுக்கு ஒத்து வராத நபர்களும் வரனா அமைவாங்க. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது உங்களுடைய தாய் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ஒரு பாதிப்பு தான். வீடு, வாகனம் வாங்குறது இதுக்கெல்லாம் ஒரு தடை ஏற்படுத்துகிற ஒரு அமைப்பு. அங்கிருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களுடைய தொழில் விஷயங்களையும் சனி பாதிக்கிறார். ஆனால் அதெல்லாம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கிற ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய 2ஆம் அதிபதி குரு நல்ல சுபத்துவமான ஒரு நிலைமையில உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால குடும்பஸ்தானம் ரொம்ப வலுவா இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். குடும்பமெல்லாம் ரொம்ப ஒற்றுமையா இருக்கும். உங்களுடைய வாக்கு பலிக்கும். உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா குருவோட பார்வை உங்க மேல படுறதுனால, தனஸ்தானாதிபதி பார்வை உங்க மேல படுறதுனால பண வரவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பண மழை தான் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கொஞ்சம் நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா செயல்பட்டு பல தொந்தரவுகளை, பல பிரச்சனைகளை, அலைச்சல்களை, ஏன்னா அஷ்டம சனியோட பாதி கஷ்டங்களை சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா கொடுக்குறார். அதனால பல பிரச்சனைகளை சனி கொடுத்துட்டு இருந்தார். இப்போ குருவோட பார்வை, சுக்கிரனோட பார்வை, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவாரணமா இருக்கும். நல்ல நிகழ்வுகளை உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வைக்கும். ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துலையும் உங்களுடைய அதிர்ஷ்ட விஷயத்துலையும் ஒரு நன்மைகள் இல்லாத அமைப்பு தான்.
அதிர்ஷ்டத்தை, உங்களுடைய அதிர்ஷ்டத்தை ராகு கெடுப்பார். சனி அர்த்தாஷ்டம சனி நீங்க செய்யற வேலைகள்ல பல தடைகளை ஏற்படுத்துவார். இந்த ரெண்டு கிரகங்கள் கொடுக்குற கெடு பலன்களையும் குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சரி செய்யப்படுது. ஏன்னா குருவுக்கு வந்து அவ்வளோ ஒரு மிகப்பெரிய பவர் இருக்கு. குருவோட பார்வை நேராக உங்களுடைய ராசி மேலே விழுறதுனால குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். இந்த சனியும் ராகுவும் கொடுக்குற கெடுதல்களும் அதில் நீங்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன் தான் குரு பார்வையால் ஏற்படுது. சுக்கிர பார்வையும் இந்த முறை ஏற்படுது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்கார். உங்களுடைய 10ஆம் அதிபதியும் உங்களுடைய 7ஆம் இடத்துல சுபத்துவமாகி உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகள்லையும் நீங்க வெற்றி பெறுவீங்க. தொழில் வந்து உங்களுக்கு நல்லபடியா கை கொடுக்கும் இந்த மாதம். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு சில தடைகள் ஏற்பட்டு அதற்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கிற அமைப்பு. ஏன்னா ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறது குழந்தை பாக்கியத்திற்கும் சில தடைகளை ஏற்படுத்தும். குருவோட பார்வை உங்க மேல விழுறதுனால அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய 3ஆம் இடத்துக்கும் குருவோட பார்வை விழுறதுனால உங்களுடைய தைரியம் வந்து எக்கச்சக்கமா அதிகரிக்கும். புகழ் கிடைக்கிற அமைப்பும் ஏற்படும். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே, மதிப்பு, மரியாதை எல்லாமே உயர்ற அமைப்பு. நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை, ஏதாவது ஒரு வேலை, உங்களுடைய தொழிலாகட்டும் வேலையாகட்டும், இதில் வந்து உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கு புகழ் கிடைக்கும். குருவோட பார்வை வந்து 11ஆம் இடத்துலையும் விழுது. 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அதனால் நீங்கள் செய்கிற காரியத்தில் வந்து லாபம் ஏற்படும். எந்த வேலையாக போனாலும் அதில் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க, உங்களுக்கு வெற்றி உண்டாகும். தொழில்லையும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய 11ஆம் அதிபதியும் இந்த மாதம் வந்து ஆட்சியாக அமரப்போகிறார் 8ஆம் இடத்துல. அதனால் உங்களுக்கு வெளிநாட்டு வெளியூரில் செய்கிற உங்களுக்கு பிஸ்னஸில் கூட உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் வேலைக்கு போயிருக்கீங்க, வெளிநாட்டில் இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் ஒரு அனுகூலமான கிரக அமைப்பு இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனியும் ராகுவும் அவ்வளவு ஒரு நன்மை செய்கிற அமைப்பில் இல்லைனாலும் கேது ஓரளவுக்கு ஒரு நன்மை செய்கிற அமைப்பில் தான் இருக்கார். கேது 11ஆம் இடம் கேதுவுக்கு நல்ல இடம்தான். கன்னியா கேது உங்களுக்கு நல்ல பலன்களையே தருவார். 11ஆம் இடத்தோட வெற்றி, லாபம், இரண்டாவது திருமணம் இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இந்த ராகுவும் சனியும் கொடுக்குற தீய பலன்களை, உங்களுக்கு கெடு பலன்களை சரி செய்கிற அமைப்பில் குருவோட பார்வை இருக்குது. அதனால் குருவோட பார்வை உங்களுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு நிவர்த்தியாக அமையும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நேரம் துவங்கிருச்சுன்னு தான் சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து போன மாதத்துலேருந்து அது வந்து இந்த மாதம் வந்து அதிகபட்சமாக உங்களுக்கு கண்டினியூ ஆகுது. ஏன்னா இன்னொரு சுபகிரகமான சுக்கிரனும் உங்களுடைய 7ஆம் இடத்துல ஆட்சியாகி நல்ல ஆட்சி பலத்தோட உங்களுடைய ராசி பார்க்கறது உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை இதையெல்லாம் கூடுற அமைப்பு. நோய் நொடிகள்லேருந்து விடுதலை கிடைக்கிற அமைப்பு.
ஒரு மனம் நல்ல புத்துணர்ச்சியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு இருக்கிற அமைப்பு, உடல் வலிமையாக இருக்கிற அமைப்பு, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுது இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. மாணவர்களுக்கு மட்டும் சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிப்புக்கு நிறைய தடைகளை ஏற்படுத்துவார் சனி. அதாவது நல்லா படிச்சுட்டு இருக்கிற மாணவன் கூட இப்போ வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக டிஸ்ட்ராக்ஷன் ஆகி படிப்பில் மந்த நிலையை எட்டலாம். படிப்பு விஷயத்தில் மாணவர்களுக்கு பயங்கர சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துவார் சனி. அதனால் படிப்பு விஷயத்தில் மாணவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்ற விஷயங்களில் ஃப்ரெண்ட்ஸ் கூட செல்ஃபோன் பார்க்குறது இதில் எல்லாம் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்து மாணவர்களை கண்காணிக்கிறதுல உறுதியாக இருக்கணும். நீங்கள் இது வரைக்கும் sriastrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.